ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஊருக்கு வந்திருக்கேன். குலதெய்வ கோயிலில் வந்து aadi masam சாமி கும்பிட்றேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் வந்து ஒரு ரெண்டு நாள் லீவ் வாங்கிட்டு ஊருக்கு வந்திருந்தேன். இந்த வீடியோவில் பிரியா வந்து வளைச்சி வளைச்சி தேடாதீங்க. ஏன்னா பிரியா வந்து இதில் இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பிரியாவால் வர முடியல, வர முடியாத சூழ்நிலை. அதனால் நான் மட்டும் தான் வந்திருந்தேன். நான் பார்த்தீங்கன்னா போன ரெண்டு நாள் தான் லீவு. அதனால் ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலே போயிடுச்சு எனக்கு. நாங்கள் வந்துட்டு குலதெய்வ கோயிலில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணாங்க அப்படின்றத நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். குலதெய்வ கோவிலில் பார்த்தீங்கன்னா வந்ததுலேருந்து எல்லாருமே ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. அதே போல் சாமிக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா புடவை வாங்கிட்டு இருந்திருந்தாங்க. சாரி அதெல்லாம் வந்து அப்படியே போத்திட்டு இருந்தாங்க.
ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பேக்ரவுண்ட் வாய்ஸ் தான் நான் வந்து கொடுக்க போகிறேன்.
ஆமாம்,
ஊருக்கு நான் போகலை, போகக்கூடாது கோவிலுக்குன்றதுனால போக முடியல. அவர் மட்டும் போயிட்டு வந்தார். ஏன் எல்லாம் ஒரே மாதிரி கலர்லேயே வந்து சாரி போட்டுட்ருக்காங்க?
இது வந்து அம்மனுக்கு உண்டான சாரி. இந்த சாரி தான் வந்து எனக்கு தெரிஞ்சது போட்டு போட்டுட்டு வந்த வராங்க. இது வந்து என்ன காரணம்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெளியில் கொஞ்சம் வண்டி நிறுத்திருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. சாமிக்கு படைக்கிறதுக்காக வாழைப்பழம் சீப்பு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை ஒரு குரங்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாழைப்பழ சீப்பை தூக்கிட்டு போய் நான் சாப்பிடுவேன்டா அப்படின்ற மாதிரி மேலே ஏறி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு.
எல்லாம்
கீழே இருந்தால் அவன் ஃப்ரெண்டுக்கு ஒரு ரெண்டாவது கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கலாம். பட் ஆனால் இல்லை, நான் தனியாக தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு அது அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் அம்மா பார்த்தீங்கன்னா அம்மாவும் அக்காவும் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அம்மா முன்னாடியே வந்துட்டாங்க. அம்மாவும் அப்பாவும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து முன்னாடியே வந்துட்டாங்க.
வண்டியில் வந்து
அவங்க வந்துட்டு சக்கரை பொங்கல் செஞ்சாங்க, வெண்பொங்கல் இதெல்லாம் பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு அம்மா பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே வந்து மாவு இடித்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்தால் லேட் ஆகிடும், இங்கெல்லாம் இடிக்கிறதுக்கு இடம் கிடையாது அப்படின்றனால வீட்டிலேயே இடித்து மாவுலாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பழம் வரும்போது வாங்கிட்டு வந்தாங்க, பழம் பூவெலாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாமி கும்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லார் ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா எல்லோரும் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து பொங்கல் பார்த்தீங்கன்னா ஸோ லைனாக நிறையா பேர் வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ஃபேமிலிலையும் பார்த்தீங்கன்னா பொங்கல் எல்லாருமே வந்து வச்சாங்க.
எத்தனை பார்த்தீங்களா? என்னதான் கிண்டல் பண்ணுறாங்க உங்களை, அதுக்கு மேலே கிண்டல் பண்ண போகிறாங்க.
இது உன் கூட பக்கத்தில் உட்காந்துருங்க எனக்கெல்லாம் ஒட்டிக்கிச்சிங்க, அதனால தான்.
நானே இப்போ தான் நோட் பண்ணுறேன். ஓ, அப்போ நம்ம பேசும்போது கூட அதனால தான் இரிட்டேட் ஆகுது போல் எல்லாருக்கும் அப்படின்னு. பூஜை எல்லாம் முடிச்சிட்டாங்க போல்.
ஆமாம், பூஜை ஒரு பக்கம் வந்து எல்லாம் நடந்துட்டு இருந்தது. வெ வெளியில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கெடா வந்து வெட்டி எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், கெடா வெட்டுவாங்கல்ல.
ஆமாம் ஆமாம், கெடா வெட்டினாங்க.
ம்
அதெல்லாம் ஒரு பக்கம் க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் அதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் சாமியெல்லாம் அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணி எல்லாம் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு வேலையை அப்படியே பார்த்துட்டு இருந்தாங்க.
அலங்காரம் பண்ணி
தோரணம் கட்டுறதுலேருந்து எல்லாமே ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு வேலை நடந்துகிட்டு இருந்தது. சாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பிட்டாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா இன்னும் சாமி கும்பிட்டாச்சு. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்க, ரெண்டரை மணி ஆகிடுச்சு சாமி கும்பிட. எல்லாம் பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எப்பப்பா சாமி கும்பிடுவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பசி சாமி கும்பிட்டு முடிச்சதுமே பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் அம்மா செஞ்சாங்க செஞ்சாங்க. ஸோ அதை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நான் வந்து இலையை தூக்கிட்டு ஒரு ஓரமாக வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா பசிக்க ஆரம்பிச்சது. அம்மா வந்து கரெக்டாக செஞ்சுருந்தாங்க. வெல்லம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லை, கரெக்டாக செஞ்சுருந்தாங்க.
ஸ்வீட்டு.
எனக்கு கொஞ்சம் பசியாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு கரண்டி வாங்கியே சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சதும் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அவங்க வந்து ஒரு ஒரு ஃபேமிலி சா சாரி கொடுத்துருந்தாங்கல்ல, அதை வந்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒரு ஒரு சாரி ரிட்டர்ன் வந்து கொடுக்குறாங்க.
இங்கே என்னங்க ஆமாம். ஓ, நம்ம போடுற சாரியே திரும்ப வந்து அது அதே சாரி இல்லை, ஆனால் அங்கே போட்டிருக்கிற சாரி ஒன்று எடுத்து கொடுக்குறாங்க.
ஆமாம். ஆமாம். போட்டிருக்க சாரி எல்லாமே ஒரே சாரி தானே அப்படின்றதுனால அந்த சாரியை ரிட்டர்ன் வந்து ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒன்று ஒன்று கொடுக்குறாங்க.
ஓ ஓகே ஓகே. ம் ம் ம்.
இதை என்னடா பண்ணுவாங்க, சரி எடுத்துகிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்றது அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால்
இல்லை, எனக்கு இது வந்து புதுசாக இருக்குது. இப்போ நாங்களும் குலதெய்வ கோயிலுக்கு போனோம்னா இந்த மாதிரி புடவை வந்து சாத்துறோம்னு சொல்லிட்டு ஏதாவது வேண்டிகிட்டு இருப்போம்.
ம்.
அப்போ வந்து நம்ம வந்து புடவை வாங்கி கொடுப்போம்.
ஆமாம்.
நம்ம விருப்பம் தான், எந்த ரேட்டில் வேணாலும் நம்ம வாங்கி தரலாம். பட்டு புடவையாக இருக்கட்டும், இல்லை காட்டன் புடவையாக இருக்கட்டும், எதுனா ஒன்று.
ஆமாம்.
ஆனால் இங்கே தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் ஒரே கலரில் ஒரே மாதிரி எடுத்து கொடுத்தது.
ம். இது இந்த அம்மனுக்கு இந்த சாரி தான் போடுவாங்களான்னு என்னன்னு தெரியல எனக்கு.
இன்னொன்று ஆ இன்னொன்று வந்து சாரியை திரும்ப ரிட்டர்ன் கொடுக்கறது. அங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா சாரியும் சேர்த்து ஏலம் விடுவாங்க. அப்போ வந்து நம்ம வாங்கிக்கலாம் நம்ம அம்மன் சாரியை வந்து.
ஓ!
ஓ, இங்கே வந்து ஆ
ஆமா, ஆமா. நானும் பார்த்துருக்கேன். இது வந்து. அது வந்து ரெண்டு, மூணு சாரி இருக்கும். அது வந்து அம்மன் சாரி வந்து ஏலம் விடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நடந்திருக்கும். ஆனால் பட் ஆனால் இதுக்கு உண்டான இந்த சாரி தான் போடணுமான்றது எனக்கு சரியான ரீசன் தெரியல. தெரிஞ்சவங்க யாராவது கமெண்ட் பண்ணுங்க.
தெரியலையா? அப்போது எங்கள் மாமியாரை தான், எங்கள் அத்தையை தான் கேட்கணும் நான்.
சரியா கேட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு பக்கம் குரங்கு கூட வந்து விளையாட விளையாடிட்டு இருந்தேன்.
ஆமாம்.
ஸோ ச வாழைப்பழத்தை எடுத்து அதுக்கு கையில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் வரவே இல்லை. ஏன்டா வரவே மாட்டேங்குது, சரி கொஞ்சம் தூரம் வச்சுட்டு தூரமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு தூரமாக போனால் உடனே வந்து எடுத்துகிட்டு போயிடுச்சு.
நம்பால் யாரு?
ஆமாம், மேலே போய் எடுத்துகிட்டு போய் அவர் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பக்கம் அப்படியே சும்மா ஏதாவது கிளிப் எடுக்கலாம், ஆக்சுவலி சைலண்ட்டாக இருக்குமா அப்படின்னு தான் நான் வந்து எதிர்பார்த்தேன். ஏதாவது ஒரு இடம் சைலண்ட்டாக இருந்தேன்னா வாய்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன். பட் ஆனால் சைலண்ட்டாகவே இல்லை.
அது எப் எப்படிங்க இருக்கும், அவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாம் பேசிட்டு செஞ்சுட்டு இருக்கும்போது.
ஆமாம். அங்கே பாரு, கட்டின சாரியை வந்து எல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க பார்த்தியா? அந்த சாரி மேலேயே வந்து அந்த சாரியை வந்து கட்டி வீட்டுக்கு போகிற வரையுமே அதை வந்து கட்டிகிட்டே போனாங்க.
சாரி மேலே சாரி கட்டிக்கிறாங்க.
ஆமாம், அந்த சாரி மேலேயே வந்து கட்டியிருக்க சாரி மேலேயே கட்டிட்டு அப்படியே வீட்டுக்கே அப்படியே அதே.
இதுவும் ஏன்னு கேட்கணும். வீட்டில் கூட போய் கட்டிக்கலாம், ஆனால் அங்கேயே கட்டுறாங்கன்னா அப்போ எதுனா ஒரு ரீசன் இருக்கும்ல.
ஆமாம், ஏதாவது ரீசன் இருக்கும்.
இதே எங்கள் அத்தை கிட்ட கேட்கணும் என்னென்னு.
ஆ கேட்கலாம்.
ஆக்சுவலாக இந்த வீடியோவே நான் இப்போ தான் பார்க்குறேன். இல்லை, நீங்களே எடிட் பண்ணிட்டீங்க கொண்டு வந்த வீடியோவை.
ஆமாம். ஆமாம்.
எடிட் பண்ணிவிட்டு வாய்ஸ் கொடுக்கும்போது தான் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. அதனால தான் நானே ஆர்வமாக பார்த்துட்ருக்கேன்.
ம். அந்த கட்டின சாரியவே அப்படியே கட்டி வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க.
எல்லாமே புதுசாக இருக்குது, நான் தான் மிஸ் பண்ணிட்டேன் போல இருக்குது, போக முடியாத சூழ்நிலை.
ம். அன்னைக்கு பொழுது பார்த்தீங்கன்னா அப்படியே போயிடுச்சுங்க. அன்னைக்கு வந்து ஈவினிங் வீட்டுக்கு வந்து அப்படியே ஒர்க்லாம் இருந்தது, அப்படியே பார்த்துட்டு அப்படியே முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அலாரமே வைக்கலைங்க. காலையில் ஆனால் கரெக்டாக எழுப்பி விட்டாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா த பக்கத்து வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்குது. அதில் வந்து தூக்குனாங்குருவி நிறையா இருக்குங்க. அதில் வந்து ஆமாம், நல்ல சவுண்டு நிறையா வந்தது.
நம்ம வீடியோ கூட போட்டிருக்கோம் நிறையா.
அதனாலேயே காலையில் வந்து ஒரு ஆறு ஏழுக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா பேங்க்கில் எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்தது. ரெண்டு பேங்க்கு போனேன். அதுலேயே எனக்கு வந்து பாதி பொழுது அப்படியே ஓடிடுச்சு. அன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா பால் ஊற்றிட்டு போயிட்டு பால்லாம் ஊற்றிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து இந்த ஜாங்கா பையனை போய் வாக்கிங் கூப்பிட்டு போனேன். கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டு சரி காட்டில் கொஞ்சம் வேலை இருந்தது, அதெல்லாம் பார்க்கலான்ட்டு வந்தேன். ஸோ இந்த சைடுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம இடம், ரைட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பக்கத்து காட்டுக்குறங்க இடம். பக்கத்து காட்டில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணுறாங்க, நம்ம வந்து காடு வச்சுருந்தா மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. காட்டு காடு வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக காட்டில் நம்ம இருக்கணும். இல்லைன்னா வச்சுக்கிங்களேன், கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா காடு இந்த இடத்துல இருந்தது எங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து கேட்கணும். அப்படின்ற மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு.
வடிவேல் காமெடி மாதிரி இங்கே தான் கிணறு மாதிரி
ஆமாம், இவங்க பாருங்க, பக்கத்து காட்டிலேருந்து டயரை வந்து நம்ம சைடில் வரப்புக்கு மேலே ஏற்றி ஓரத்துலலாம் ஒட்டி ஓட்டுறாங்க. எதுக்கு அந்த மாதிரி ஓட்டுறாங்கன்னே தெரியல.
ஆக்சுவலாக அங்கே இருக்கிறதே முக்கால்வாசி வரப்பு இவங்களுடைய தான்.
ம்.
ஆனால் அதையுமே இன்னும் ஓட்டிகிட்டே இருக்காங்க.
ஆமாம், இல்லை அங்கே பாருங்க, வரப்ப வரப்பே ஒட்டி ஓட்டுறாங்க. இதுக்கு இது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து டிராக்டர் வச்சுருக்காங்க. இப்போ பொது ஆள் வந்து ஓட்டினாங்கன்னா அந்த மாதிரி ஓட்ட மாட்டாங்க. பட் அவங்க டிராக்டர் வச்சுருக்கனால அந்த ஓரத்தெல்லாம் ஒட்டி நோண்டி எடுக்கிறாங்க.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்கில் அளந்து போட்ட கல் இது. இந்த கல் வெளியே வர அளவுக்கு நோண்டி வச்சுருக்காங்க. அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறாங்க.
இதெல்லாம் எடுத்துட்டா எப்படி அந்த அளவு தெரியும்ல, இது வரைக்கும் தான் இவங்க காடு அப்படின்னு.
ம். இல்லை, இந்த அளவுக்கு ஒட்டி ஒட்டி அவங்க என்ன அப்படி பயிர் எடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணணும்?
இந்த கல்லு தூக்கிட்டா அளவு தெரியாமல் எக்ஸ்ட்ரா அளந்துக்கலாம்ல, அதனால சொ பண்ணுறாங்களோ என்னமோ.
ம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக.
ஐயோ எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன்.
இது இந்த பக்கம் மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா மக்க பக்கத்து காட்டுக்காரங்க எல்லாம் ஓரத்துலலாம் ஒட்டி ஒட்டி ஓட்டிகிட்டு தான் இருக்காங்க.
காடு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கான்னு சொல்லுங்கள்.
ஆமாம், கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ம். இது என்னங்க கால் இப்படி இருக்கு?
சரி, அந் அது வரப்பில் கொஞ்சம் சைட்லலாம் ஓரம் வர புல்லெல்லாம் கழிச்சிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா வரப்பில் வந்து எறும்பு புத்துன்றது இருந்திருக்கு.
அச்சச்சோ.
அதை நான் வந்து பார்க்கல. டக்குன்னு காலில் ஏறி கடிச்சிருச்சு. கடிச்சிருச்சு எதுவும் ஆகாது அப்படின்னு நான் நினச்சேன். பட் ஆனால் தட்டி விட்டு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா கால்லாம் வீங்கிடுச்சு. ஸோ கொஞ்சம் பெயினாக தான் இருந்துச்சு. அப்புறமா ஓரளவுக்கு அப்புறம் பெயின் க கண்ட்ரோல் ஆகிடுச்சு. சரி, இந்த பக்கம் அப்புறம் இருந்த கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க்லாம் நான் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். காடு எல்லாமே ஃபுல் எம்டியாக இருக்குங்க. அடுத்து பயிர் பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்த பயிர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் தான். நாங்கள் வந்து தொ தொடர்ந்து மக்காச்சோளம் மட்டும்தான் போடுறோம். வேறு எதுவும் பயிர் பண்ணுறதில்ல. ஸோ அதில் மட்டும்தான் கொஞ்சமாவது லாபம் வருது. மற்ற எது பயிர் பண்ணாலும் அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் வரதில்லை. அதனால் நாங்கள் வந்து மக்காச்சோளம் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம்.
அந்த ஊர் சைடு எல்லாமே ஆத்தூர் சைடில் மேக்ஸிமம் மக்காச்சோளம் தான்ல.
மோஸ்ட்லி வந்து மக்காச்சோளம் தான் பண்ணுவாங்க.
ம்.
சரி, அப்படியே அந்த ஒர்க்லாம் முடிச்சுட்டு நான் வந்து வீட்டுக்கு,
நைட்டு வீட்டுக்கு நைட்டு கோயம்புத்தூர் கிளம்புனோம்.
ஆமாம், கோயம்புத்தூருக்கு கிளம்பிட்டேன். ஸோ வீ அங்கேருந்து என்ன எடுத்துகிட்டு வந்தோம் பார்த்தீங்கன்னா, தேங்காய் எடுத்துகிட்டு வந்தேன். வாழைக்காய் இருந்தது, வாழைக்காய் எடுத்துகிட்டு வந்தேன். வாழைப்பூ இருந்தது, வாழைப்பூ ரெண்டு எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இதுதாங்க எடுத்துகிட்டு நான் வந்து ஊருக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.